இந்த காணொளி இந்த தியானத்தை பற்றியான ஒரு அறிமுகம். நெற்றிக்கண் தியானம் என்பது இரண்டு கண்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய துவாரம் உள்ளது. அது லேசான ஜவ்வால் மூடப்பட்டிருக்கிறது. அதை தான் நம்ம நெற்றிக்கண் மூன்றாவது கண் என்று அழைக்கின்றோம். இந்த நெற்றிக்கண் சுழலும் மையம். இது ஒரு ஆழமான தியானமாகும். இது உணர்வுகளை தாண்டி மெய் உணர்வை அனுபவிக்க முடியும். நெற்றிக்கண் என்பது ஒரு உயிர் துகள்கள் என்று கூட நம்ம இதை அழைக்கலாம். இந்த உயிர் துகள்கள் நெற்றிக்கண்ணில் தூண்டப்பட்டு சுழன்று கொண்டு இருக்கிறது. அதை மையப்படுத்தும் பொழுது இரண்டு கருவிழிகளை கீழ்நோக்கி பார்க்கின்ற பொழுது நெற்றிக்கண் திறக்கப்படுகிறது. அப்படி திறக்கப்பட்டால் மனம் ஒடுங்குகிறது. இரண்டு கண்களையும் கீழ்நோக்கி பார்வையினால் உங்கள் மனம் கீழ்நோக்கி பாய்கிறது. நெற்றிக்கண்ணில் உங்களுக்கு ஒரு இடைவெளி கிடைக்கிறது. அந்த இடத்துல நமக்கு ஒரு வெற்றிடம் கிடைக்கிறது. அந்த வெற்றிடத்தில் தியானம் செய்வது சிறப்பானதாகும். அந்த இடத்துல எண்ணமற்ற நிலை ஏற்படுகிறது. இதனால் மனம் அமைதி அடைகிறது. உடல் ஆரோக்கியமும் உயிர் சக்தி அதிகரிக்கிறது. நெற்றிக்கண்ணில் நெற்றிக்கண் தீட்சை என்பது குருவின் விரல்களால் உங்கள் நெற்றிக்கண்ணில் தூண்டப்படுவதால் தீட்சை பெறுகிறீர்கள். அதே போல தொலைதூரமாகவும் எண்ணத்தால் நெற்றிக்கண்ணில் தூண்ட முடியும். அடிக்கடி நினைப்பதனால் அது தூண்டப்படுகிறது. அன்பாலும் தூண்டப்படுகிறது. சிலர் வந்து நெற்றிக்கண் தூண்டப்பட்டால் அண்ட சராசரங்கள் அனைத்தும் தெரியும். நம்ம இந்த இடத்துல நெற்றிக்கண்ணில் திறந்துருச்சுன்னா எங்கெங்கெல்லாம் நமக்கு தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரே நாளில் அப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சிடாது. வரும் என்று எதிர்பார்ப்பது தவறாகும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் இந்த நெற்றிக்கண் திறப்பால வராது. இந்த நெற்றிக்கண் தியானம் திறந்தா என்ன ஏற்படும் அப்படின்னா, இந்த நெற்றிக்கண்ணில் ஒரு விதமான அசைவுகள் ஏற்படும். அதாவது வெளிச்சம் ஏற்படும், சத்தங்கள் ஏற்படும், ஒரு மின்னல் போல ஏற்படும். அது அந்த மெய் உணர்வு சுழல ஆரம்பிக்கும். ஒரு துடிப்பு போல இருக்கும். ஏன் பல உருவங்கள் கூட அதுல தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலர்ஸ் தெரியும். நெற்றிக்கண் தியானத்தினால வெற்றிக்கு அடிப்படையான மனதளத்தை உருவாக்கும் வல்லமை வாய்ந்த ஒரு கருவி. எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறது, கவனம் மற்றும் தெளிவை அதிகரிக்கிறது, மன அழுத்தம் குறைகிறது, அமைதி நிம்மதி ஏற்படுகிறது, தன்னம்பிக்கை வளர்க்கிறது, முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்துகிறது, மன உறுதியை அதிகப்படுத்துகிறது. நினைத்ததை நிறுத்தி அதை செயல்படுவதற்கு இந்த தியானம் அவசியமா இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்யும் மனநிலை ஏற்படுகிறது. உணர்வு கட்டுப்படுகிறது, உணர்ச்சிகள் கட்டுப்படுகிறது. உணர்வும் உணர்ச்சிகளும் ஒன்றுதான், அது கட்டுப்படுகிறது. கோபத்தை நம்ம வந்து இந்த நெற்றிக்கண் கவனிப்பதனால குறைகிறது, பயம் வராமல் தடுக்கிறது. எதிர்மறையான உணர்வுகளை நாம் சமாளிக்க முடியும், எதிர்மறையான எண்ணங்களை வராமல் தடுக்க முடியும், உணர்ச்சிகளை சீரமைக்க முடியும். ஏன்னா உணர்ச்சிகள்ங்கிறது ஒரு மனிதனுக்கு அவசியமானது. உணர்ச்சிகளை சீரமைக்க முடியும். அதே போல உறவுகள், தொழில், சமூக உறவுகளில் வேறுபாடு, இவைகளெல்லாம் வந்து ஒரு சுமூகமான உறவுகளை நமக்கு இந்த தியானத்துல ஏற்படுத்தும். ஏன்னா மற்றவர்களுடைய எண்ணங்களையும் நாம் புரிந்து கொண்டு எல்லா சூழ்நிலைகளையும் நாம் விழிப்போட பார்த்து இந்த நெற்றிக்கண் உணர்வால் அனைத்தையும் சீர் செய்ய முடியும், சமன் செய்ய முடியும், நல்ல ஒரு சுமூக உறவுகளை ஏற்படுத்த முடியும். தியானம் செய்வது வெற்றி பெறும் உன்னதமான உள் கட்டமைப்பை உருவாக்க முடியும். அதுதான் முதல் படி. அமைதி உள்ளவர் பயமின்றி வெற்றி பெறுகிறார். நீங்க இந்த தியானம் செய்யும் பொழுது வெற்றியின் வாசல் திறக்கிறது, அதற்கு வழியும் ஏற்படுகிறது. நெற்றிக்கண் தியான பயன்களை பற்றி இப்ப பேச போறோம். மன அமைதி ஏற்படுது, ஒரு தெளிவு ஏற்படுது, அட எண்ணங்கள் அடங்கும், கவனம் கூடி மனம் நிலை பெறும், உடல் ஆரோக்கியம் பெறும், நரம்பியல் அமைப்பு சீராகி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. உயிர் சக்தி சுழன்று நெற்றியிலே உயிர் துகள்களை இயக்கங்கள் பெற்று ஆற்றல் பெருக்கம் கிடைக்கிறது. புலன்களை தாண்டி பேரின்ப உணர்வு தோன்றுகிறது. மனநலமும் மன வலிமையும் ஏற்படுகிறது. கவலை, பயம், கோபம் குறைந்து மன திடம், கட்டுப்பாடு ஏற்படுகிறது. ஆன்மீக வளர்ச்சி ஏற்படுகிறது. சுயம் அடையும் பயணம் தொடர்கிறது. உள் உணர்வு மலர்கிறது. நெற்றிக்கண் தியானம் என்பது உடல், மனம், உயிர், ஆன்மா ஒரே நேரத்தில் விளையும் ஆனந்த விளைச்சல் இந்த நெற்றிக்கண் தியானம். இந்த நெற்றிக்கண் தியானத்தை நீங்கள் செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய ஆளுமை திறமை மேம்படும், வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இந்த உணர்வுகளை பற்றியும் தியானத்தை பற்றியும் வாழ்க்கை முறைகளை பற்றியும் புரிந்துணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தியானம் என்பதை கூறிக்கொண்டு வாருங்கள், அனைவரையும் அழைக்கின்றேன்.